அதே போன்று பாத்தீங்கன்னா இன்னொரு வகையான நம்பிக்கை, இந்த சூனிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இந்த ஊர்ல, இந்த நாட்டில் ஒழித்து கட்டப்பட வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் உதவியால் இன்றைக்கு ஒழித்து கட்டப்பட்டு வருகிறது. அதுக்கு நாம இன்றைக்கு எந்த அளவு மூளை முடுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து எந்த நம்பிக்கையில் சமூகம் இருந்தார்களோ அந்த மக்களை நாங்கள் சரியா நம்பிக்கை கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். எந்த நம்பிக்கையில் இருந்தார்கள்? சூனியக்காரனை கண்டாலும் மிரண்டுருவான், பயந்துருவான். அவன் ஏன் தப்பு செஞ்சா ஒண்ணு செஞ்சிடாப்பா, உண்ட கைய முடக்கி போட்டுருவான், காலை முடக்கி போட்டுருவான், ஒண்ணு வாய் பேசாத, அவன் என்னமோ செஞ்சுட்டு போகட்டும் என்று ஒரு பயந்த சமூகத்தில சூனியக்காரங்க வா, என்ன செய்ய போறா, உனக்கு முடி வேணுமா, உனக்கு என்ன வேணும், இந்த செஞ்சு காட்டு சூனியத்தை நீ ஏமாத்து பேர்வழி என்று மக்களுக்கு நிரூபித்திருக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவிலே இந்துக்கள் கூட எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று கேட்டால், நாங்கெல்லாம் வந்து சூனியத்தை சூனியத்தை சூனியக்காரர்களை நம்பி பயந்து வாழ்ந்தோம், சூனியத்தை கண்டு மிரண்டு வாழ்ந்தோம். ஆனா TNTJ விட்ட சவால், அந்த சூனிய நம்பிக்கை அது ஒழிக்கப்பட்டு எங்களிடத்திலும் அது களையப்பட்டிருக்கிறது. மாற்று மத சகோதரர்கள் கூட சொல்லுகின்ற அளவுக்கு இந்த ஜமாத் இன்றைக்கு இந்த உலகத்திலே அதை ஒழித்து கட்டி வருகிறோம். இந்த நம்பிக்கை சாதாரண நம்பிக்கை கிடையாது. எப்படி நம்புறான் தெரியுமா? மறைமுகமாக இங்கே ஒரு முடிச்ச போட்டா எங்கே உள்ளவன் கை முடங்குமாம், கால் முடங்குமாம், மெண்டலாகுவானாம், நோயாளியாகுவானாம், தொழில் நொஷ்டு ஏற்படுமாம், அவன் வாழ்க்கையில் பரக்கத்தெல்லாம் போயிடுமாம், அது ஒரு முடிச்சு போதுமாம். அவன் வந்து ஒரு ஒரு காவிரு அவன் கடவுளை வச்சு செய்வானாம், அப்பயும் பாதிப்பு இருக்கிறதாம். இந்த ஆலிம்சா மந்திரம் போய் செய்வாராம், அப்படியும் பாதிப்பு இருக்கிறதாம் என்று சொன்ன நம்பினார்களே. இது ஏமாத்து, சுத்தமான பொய். இதே Quran அதை மறுக்கிறது. Quran இலே பல இடங்களில் சூனி என்பது ஏமாறு, ஏமாத்து, பொய் என்று அல்லாஹ் அறிவிப்பு செய்கிறான். அதை மக்களுக்கு சொல்லி காட்டி அதுக்கு மாற்றம் அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? அல்லாஹ் பத்தி சொல்லுகிற அழகான சூரா அஹத் என்று சொல்லப்படுகிற சூரா, குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலது வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அழகான சூரா குல் ஹுவல்லாஹு அஹத். அவன் அல்லாஹ் ஒருவன், ஒருவன் ரெண்டு பேர் கிடையாது. அல்லாஹு சமது, அல்லாஹ் தேவையற்றவன். லம் யலிது வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக உலகத்தில் யாருமே கிடையாது என்று ஏகத்துவத்தை சொன்ன அந்த வசனங்கள் ஒவ்வொரு உள்ளத்திலும் இன்னைக்கு பதியப்பட வேண்டும். அழகான வசனங்கள், ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏகத்துவத்தை சொல்லுகின்ற வார்த்தைகள், அல்லாஹ்வுடைய பண்புகளை பிரதிபலிக்கின்ற வார்த்தைகள். என்ன வார்த்தை தெரியுமா? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக உலகத்தில் யாரும் கிடையாது. அல்லாஹ் யாரு தெரியுமா? அரிசில இருந்து கொண்டு ஒரு மனிதனை வந்து விழுத்தாட்ட நினைச்சால், மிண்டலாக்க நினைச்சால், லொஸ்டாக்க நினைச்சால் அல்லாஹ் கீழே இறங்கி வந்து தள்ளிவிட தேவையில்லை. அல்லாஹ் கீழே வந்து அவனை வந்து விழுத்தாட்ட தேவையில்லை. அங்கிருந்து ஆகு என்று ஆகிடும். இந்த மாதிரி மனுஷனுக்கு செய்ய முடியுமா? மனுஷன் செய்வான் நம்ப முடியுமா? இது இஸ்லாமிய அகீதாவா? இதுக்கு எதிராக ரசூல போராடினார்கள். இன்றைக்கு சூனியக்காரன் இங்கிருந்து ஆகு சொல்றமா முடிச்சு போடுவானா? எங்கே உள்ள ஒருத்தன், உதாரணத்துக்கு புத்தளத்தில் ஒருத்தன் பாதிக்கப்படுவானா? ட்ரிங்கோல ஒருத்தன் பாதிக்கப்படுவானா? கொழும்பிலே உள்ள பாதிக்கப்படுவானா? இது மனுஷனுக்கு முடியுமா? மனுஷனுக்கு முடியுமான காரியமா? இப்படி முடியும்னு சொன்னால் அல்லாஹ்வும் அந்த மனுஷனும் ஒன்று சமப்படுத்துறீங்க, ரெண்டு பேரும் ஒன்னு காட்டுறீங்க. இது தெளிவான இணை வைப்பு. இந்த ஊரிலே இந்த நாட்டிலே அது ஒழிக்கப்பட வேண்டும். சூனியக்கார ஏமாத்துக்கார் என்பதை மக்களுக்கு தெளிவா சொல்ல வேண்டும். அது சிறுக்கான கொள்கை, இது ஈமானை இழக்கிற கொள்கை. இதுக்காக வேண்டி நான் இந்த மாநாடை போட்டு இந்த மக்கள்கிட்ட வந்து சிறுக்கை, நாங்க என்ன சிறுக்கெல்லாம் இருக்குமோ அத்தனை சிறுக்கை ஒழித்து கட்டி அவனை முஸ்லிமாக ஆக்குவதற்கான வழியை செய்து கொண்டிருக்கிறோம்.